ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோம்? பருப்பு பாயசம் செய்ய போகிறது. நிறைய டைம் செஞ்சுருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ போடுறேன். இது வந்து ஒரு கப்பு நான் வந்து இப்போ பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். சின்ன கப்பாடி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு 2 பேர் 3 பேர் சாப்பிட்லாம் மேக்ஸிமம். அந்தளவுக்கு நான் வந்து ஒரு பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சுருக்கேன். நான் சாரி வறுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துட்டு இது நல்லா பொன்னிறமாகி நல்லா ஒரு வாசனை வரும். நல்லா வறுத்துனா ஒரு வாசனை, நல்ல ஒரு வாசனை வரும். அப்போ வந்து தண்ணி சேர்த்து விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டால் போதும். நல்லா வெந்துடும். அது நல்லா மாவு போல் வெந்துடும். சீக்கிரம் வெந்துடும். அது பாசிப்பருப்பு சும்மா நார்மலாக வேக வச்சாலே வெந்துடும். சரி, சீக்கிரம் வேக வைக்கிற மாதிரி இருந்தால் குக்கரில் போய் சேர்த்துக்கலாம் நம்ம. அதனால் இன்றைக்கி குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து மூடி போட்டு விசில் போட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப டைம்லாம் எடுக்காது. ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும் அது. அதுவே சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப கஷ்டமான வேலைலாம் இல்லை. ரொம்ப 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது கோயம்புத்தூர் சைடு அந்த சைடெலாம் இது வந்து எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் இந்த பாயசம் தான் தருவாங்க. பருப்பு பாயசம் தான் ஃபுல்லாக. அதாவது தேங்காய் கட் பண்ணி போட்டு முந்திரி இதெல்லாம் நல்லா வறுத்து அதை போட்டு தருவாங்க. சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். எனக்கு சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் அங்கே தான் ட்ரை, வீட்டிலலாம் செஞ்சதில்லை. நான் அங்கே கோயம்புத்தூரில் தான் சாப்பிட்ருக்கேன் ஃபஸ்ட் டைம். ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது நாட்டு சக்கரை தான் சேர்ப்பாங்க. நான் வந்து வெள்ளை சக்கரை சேர்த்துருக்கேன். எல்லோரும் நாட்டு சக்கரையே செய்கிறாங்க. நாங்கள் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வெள்ளை சக்கரையில் செய்யலாம்னு சொல்லிட்டு வெள்ளை சக்கரையில் செய்கிறேன். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகும். நாட்டு சக்கரைனா நல்லா ஒரு நல்ல பொங்கல் மட்டும் இருக்கும். பொங்கல் எந்த கலரில் இருக்குமோ அந்த கலரில் இருக்கும். நம்ம வந்து வெள்ளை சக்கரை சேர்க்குறனால மஞ்சள் கலரில் இருக்கும். அதனால் நான் மஞ்சள் கலர்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெள்ளை சக்கரை தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். தண்ணி ஊற்றாத கெட்டியான பால் தான் அது. காய்ச்சாத பச்சை பால் தான் இது. ரொம்ப தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும் அது. அதனால தான் ரொம்ப தண்ணியாக வைக்கிறது நம்ம. இப்போயே பாருங்கள் கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இன்னும் ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும். நல்லா கிண்டி விட்டே இருக்கலாம். அடி பிடிச்சாலும் பிடிச்சிரும். பருப்பு நல்லா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டி விட்டே இருக்கேன். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் கூட இருந்தால் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன் நான். நல்லா கிண்டி விட்டே இருக்கலாம். இது போடும் போது நல்லா கிண்டும் போது ஒரு வாசனை சூப்பராக இருக்குது. இது நிறைய டைம் ட்ரை செஞ்சுருக்கேன். ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்னா பச்சை பயிர் கஞ்சி இருக்குல்ல, அது நிறைய செஞ்சுருக்கேன் நான். அது மாதிரி பருப்பு வகையெல்லாம் நிறைய சாப்பிடுவேன். இந்த பாயசம் ரொம்ப இனிப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டேன். அதுவும் இந்த பால் பாயசம்லாம் சுத்தமாக சாப்பிட மாட்டேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. சுத்தமாக பிடிக்காது. எங்கே கொடுத்தாலும் நான் வாங்கவே மாட்டேன், சாப்பிடவே மாட்டேன். எப்போயாச்சும் எனக்கு தோணா ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சாப்பிட்ருவேன், அவ்வளோதான். வேறு அதிகமாகலாம் சாப்பிட மாட்டேன். இனிப்பே எனக்கு பிடிக்காது சுத்தமாக. தேங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி கட் பண்ணி முந்திரி போட்டிருக்கேன். அதெல்லாம் நல்லா நெய்யிலே 2 ஸ்பூன் நெய் போட்டு நல்லா வறுத்து இதை கொட்டிடலாம். தேங்காய் போட்டால் தான் அதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். தேங்காய் நல்லா கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
நான் தான் எல்லாத்தையும் அதில் தான் ஊற்றுவாங்க. நான் அப்படியே இது பாயாசத்தை இதில் ஊற்றிடுறேன். இது வந்து கலர் இந்த கலரில் இல்லை, எல்லோ கலரில் தான் இருந்துச்சு. வீடியோவில் வந்து ஒரு மாதிரி இந்த கலரில் தெரியுது. அது ஏன் வீடியோவில் மட்டும் இந்த கலரில் தெரியுதுன்னு தெரியல. இருட்டாக இருக்கனால தெரியல. கரண்ட்டு 100 தடவை போகுது. அது இருட்டாக இருக்கிறனால தெரியல. நான் மஞ்சள் கலரில் நல்ல ஒரு மஞ்சள் கலர் சூப்பராக இருந்துச்சு. மஞ்சள் தூள் போட்டால் எந்த கலரில் இருக்கும் அந்த கலரில் இருந்துச்சு. ஆனால் மஞ்சள் தூள்லாம் சேர்க்கவே இல்லை. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பாயசம் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கலராக தெரியுது. முன்னாடி மஞ்சள் கலராக தெரிஞ்சு இப்போ வந்து ஒயிட் கலராக தெரியுது. கொதிக்கும் போது நெய்யோட வாசனைலாம் சூப்பராக இல்லை. பருப்பு இந்த நெய்யோட வாசனைலாம் நல்லா இருக்குது. அப்புறம் அப்பளமும் பொரிச்சு வச்சுருக்கேன். அப்பளம் பொரித்து நான் ஆமாம் இதாயிரும்னு சொல்லிட்டு நான் வந்து கவரில் கட்டி வச்சுருக்கேன். சூடாக பாயசம் அப்பளத்தோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான பாயசம், பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆகலைன்னா ரொம்ப கெட்டியாயிட்டு. நான் ஈவினிங் டைம் ஒரு டம்ளர் போல் இன்னும் இதுலேயே இவ்வளோ மீதியாக இருந்துச்சு. ஈவினிங் டைம் நான் சாப்பிடும்போது ரொம்ப கெட்டியாயிடுச்சு. ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற மாட்டம் இருந்துச்சு. ரொம்ப கெட்டியாயிடுச்சு. பாக்கையிலே சூப்பராக கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. பாக்கையிலேயே சூப்பரான பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ ஃபஸ்ட் டைம் வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் செய்ய கிடையாது, நிறைய டைம் செஞ்சுருக்கேன். நான் வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போடுறேன். அப்பளம் வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு அப்பளத்தை வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே டம்ளரில் ஊற்றி குடிக்கலாம். டம்ளரில் வந்து கிளாஸில் ஊற்றி குடிக்கும்போது வேணாம், சூடாக இருக்குன்னா கொஞ்சம் அதை அதிகமாக சாப்பிட வேண்டாம் போதும்னு சொல்லிட்டு அதை அதோட முடிச்சாச்சு. இது அளவு தான் சாப்பிட்டேன். ஈவினிங் கொஞ்சம் மீதியாக இருந்துச்சுன்னா ஈவினிங் டைம் சாப்பிட்டேன். எதையும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. பொருளை சாப்பிட்ற பொருளை என்றைக்கும் நான் வேஸ்ட் பண்ணவே கூடாது. இது இல்லாமல் எத்தனை பேர் இருப்பாங்க. அதனால் நான் எந்த பொருளையும் சாப்பிட்ற பொருளை வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். பக்கத்தில் யாருக்காச்சும் கொடுத்தாலும் கொடுப்பேன்னு நினச்சி கீழேயெல்லாம் எதுவுமே வேஸ்ட்டாக போட மாட்டேன். அப்பளத்தை வச்சு சாப்பிட உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இனிப்பெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. எதுவுமே குறை இல்லை. சூப்பரான ஒரு டேஸ்ட்டு. நான் உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.